Navaratri என்பது தெய்வ தாயாரின் சக்தி, அருள் மற்றும் விழுப்புத்தன்மையை கொண்டாடும் திருநாளாகும். இந்த 9 நாட்களில் துர்க்கை, லக்ஷ்மி மற்றும் சரஸ்வதி ஆகிய 3 சக்தி வடிவங்களை வழிபடுவது வழக்கம். இது தீமையை எதிர்த்து நன்மை வெல்லும் ஐதீகத்தை அடிப்படையாக கொண்டது. அதாவது 9 இரவுகளும் 10ஆம் நாளான விஜயதசமியும் சேர்த்து கொண்டாடப்படும் இந்த விழா மகிழ்ச்சி, பக்தி மற்றும் கலாச்சாரத்தின் வெளிப்பாடாக திகழ்கின்றது. அப்படிப்பட்ட இந்நாட்களில் நாமும் எல்லா வளமும் பெற்று நலமுடன் வாழ இறையருளை பெறுவோம். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். மக்கள் வணக்கம். இது நவராத்திரி திருவிழா. நவராத்திரி திருவிழா என்கின்ற இந்நிகழ்ச்சியின் வழியே 9 நாட்களும் 9 விதமான அம்மனை தரிசித்து அன்றைய நாளுக்கான சிறப்புகளை அறிந்து பல்வேறு விதமான கொலு அமைப்பினை பார்க்க இருக்கின்றோம். 3 வெவ்வேறு பகுதிகளாக பிரிந்திருக்கும் இந்நிகழ்ச்சி குறித்து முழுமையாக தெரிந்து கொள்ள வாருங்கள், நிகழ்ச்சியினை தொடர்வோம். நிகழ்ச்சியின் முதல் பகுதியாக வருவது அருள் தரும் அம்மன். இன்றைய அருள் தரும் அம்மன் பகுதியின் வழியே திருச்சிற்றம்பலம் பகுதியில் அமைந்திருக்கும் ஸ்ரீ லலிதாம்பிகை அம்மனுக்கான அபிஷேகம் மற்றும் ஆராதனையை தரிசித்து விட்டு வரலாம் வாங்க.
அருள்வாய் அங்கையர் கண்ணியே என் அன்னையே, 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 அருள்வாய் அங்கையர் கண்ணியே.
அருவாகி உருவாகி அருவாகி உருவாகி அகத்தில் எழும் பொருளாகி, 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 திருவென்ற தீந்தமிழில் தெள்ளமுத செல்வியே அருள்வாய் அங்கையர் கண்ணியே. அருவாகி உருவாகி அகத்தில் எழும் பொருளாகி, திருவென்ற தீந்தமிழில் தெள்ளமுத செல்வியே அருள்வாய் அங்கையர் கண்ணியே என் அன்னையே அருள்வாய் அங்கையர் கண்ணியே. தன்மையறம் தாழாண்மை தக்கோரும் தவநெறியும், தன்மை அறம் தாழாண்மை தக்கோரும் தவநெறியும், தாயன்பு நல் ஒழுக்கம் தன்னலம் இல்லா செயலும், தன்மை அறம் தாழாண்மை தக்கோரும் தவநெறியும், தாயன்பு நல் ஒழுக்கம் தன்னலமில்லா செயலும், உண்மை உயர் குணங்கள் எல்லாம் உள்ள மதிலே திகழ, உண்மை உயர் குணங்கள் எல்லாம் உள்ள திகழ உண்மையுயர் குணங்கள் எல்லாம் உள்ளமதிலே திகழ உள்ளே வழிகாட்டி என்னை உற்ற துணையாய் வந்து நீ அருள்வாய் அங்கையர் கண்ணியே. உண்மை உயர் குணங்கள் எல்லாம் உள்ளமதிலே திகழ உள்ளே வழிகாட்டி என்னை உற்ற துணையாய் வந்து நீ அருள்வாய் அங்கையர் கண்ணியே என் அன்னையே அருள்வாய் அங்கையர் கண்ணியே. ஏ ஏ.
நமது ஆலயத்தின் மகிமை வரலாறு. திருச்சிற்றம்பலம் என்பது சித்தர்களுடைய ஆதிக்கம், சித்தர்களுடைய பூமி என்பதால் இங்கு அன்னை லலிதாம்பிகை எழுந்துள்ளாள். லலிதாம்பிகை என்பது ஸ்ரீவித்யா பிரகாரம் இங்கு அமைந்துள்ளது. ஸ்ரீவித்யா ரகசியம் என்பதால் அந்த ரகசியத்தை வெளிப்படுத்துவதற்காக கலியுகத்தின் கண்கண் நாயகியாக அன்னை லலிதாம்பிகை விலகி கொண்டிருக்கிறாள். இந்த ஆலயத்தினுடைய விசேஷம், அம்பாளுக்கு சிந்தூரார் விக்கிரகம் சொல்லக்கூடிய விக்கிரம் சிகப்பாலால் வைக்கப்பட்டது. சிகப்புகள்னா வியாதிகள் நிவர்த்திக்காக அம்பாள் அமர்ந்திருக்கிறாள். அம்பாவோட மேனி பார்த்தோன்னா ஃபுல்லாக சிகப்புகளால் இருக்கும், எங்கேயும் கிடையாத ஒரு அற்புதமான அம்பாளுங்க. அம்பாளுக்கு மேல பிரதானமாக கோபுரமாக ஸ்ரீசக்கரம் மேரு. அந்த மேரு என்பது எல்லாருக்கும் தெரியும். மேருனாவே ஒவ்வொரு தேவதைகளும் அதுக்குள்ள அடக்கம். லலிதாம்பிகை என்பது ஸ்ரீசக்கர மேரு வடத்தில் அமர்ந்துள்ள அம்பாளுக்கிட்ட 80,000 பேர் பரிகார தேவதையாக விலகி கொண்டிருக்கிறாள். அதற்கு மேல அம்பாள் அந்த பிந்துவில் தான் லலிதா உட்கார்ந்துருக்காள். ஸ்ரீ சிறுபுரகன்னு சொல்லிட்டு ரொம்ப விசேஷமான அம்பாள். ஆலயத்தின் தோற்றம் பார்த்தீங்கன்னா உள்ள வரும்பொழுது பைரவராகவும் தோரசக்தி பைரவாகவும் பத்ரகாளியாகவும் அமர்ந்துள்ளாள். அது உள்ள வரும்பொழுது வராகி சப்தமாதால் அந்த வரக்கூடிய வராகி அம்பாளை பார்த்து அமர்ந்திருப்பாள். பிரகாரம் வரும்பொழுது வல்லப கணபதி, அதை தொடர்ந்து ஸ்திதிநித்யா திதிகுரு தேவதை பிரகாரம் சுத்தி வந்துட்டு ராஜமாதங்கி தசமகாக்கல்ல ஒன்பதாக வரக்கூடிய ராஜமாதங்கி, அதுக்கு அடுத்தாக பாலமுருக தரிசனம் பண்ணிட்டு அம்பாளை சேவிக்கணும். அம்பாளை சேவிக்கும் பொழுது சகல வியாதி நிவாரணி லலிதா சகசரம் 1008, அந்த 1008க்கும் விசேஷமான அம்பாளுங்க தண்ணிக்குள் அமர்ந்திருக்கிறாள். ஜலத்துல இருந்தாலே ரொம்ப விசேஷம் சொல்றாங்க. ஜலத்துக்குள்ள அமர்ந்தாலே வியாதிகள் நிவர்த்தி. இந்த கலியுகத்தின் கண்கண நாயகர்களே கொண்டிருக்கிறாள். இங்க விசேஷ தினங்கள் பார்த்தோன்னா பௌர்ணமிக்கு நவாவர்ண பூஜையும், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கும் சகசிராம அர்ச்சனை, லலிதா சகசிராம அர்ச்சனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பௌர்ணமி, பஞ்சமி, அஷ்டமி, அமாவாசை தினங்கள் விசேஷ பூஜை நடைபெறுள்ளது. அனைவரும் கலந்து கொண்டு அன்னை ஜெகன்மாதா லலிதாம்பிகை அருள் பெறுமாறு அழைக்கின்றோம். லலிதாவுடைய திருமணி பார்த்தனா சிகப்பல்லால் வடிக்கப்பட்டது. மறுபடியும் சொல்கிறேன், எங்கும் ஒரு காணாத அற்புத நிகழ்வு இங்க அம்பாள் நடந்துட்டு இருக்கு. பாசம் அங்குசம் அப்படின்னா மகாலட்சுமி மகா சரஸ்வதி, தட்சிணாமு துருபிணி அப்படின்னா சிம்முத்திரில் அம்பாள் உட்கார்ந்துட்டு இருக்கா. அம்பாள் உட்கார்ந்த இடம் சுக்கிரமேடு, வியாதிகள் நிவர்த்தி ஆகும். ரொம்ப ஒரு அற்புதமான அம்பாள். அனைவரும் வந்து அம்பாளை தரிசனம் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, நமஸ்காரம்.
அடுத்து வருவது நாளும் மகிமையும். இப்பகுதியை பொறுத்தவரையில் navaratri யின் அன்றைய நாளுக்கான சிறப்புகளை விவரிக்கின்றார் ஆன்மீக சொற்பொழிவாளர் முனைவர் ஜெயம் ஜெயஸ்ரீ அவர்கள். வாருங்கள், navaratri யின் மகிமையை கேட்டு வருவோம்.
மக்கள் தொலைக்காட்சி நேயர் அனைவருக்கும் வணக்கம். என் பேர் டாக்டர் ஜெயம் ஜெயஸ்ரீ. நம்ம இன்னைக்கு ஒவ்வொரு navaratri யின் விரதங்களை பற்றியும் அவர்களுக்கு என்ன நைவேத்தியம், என்ன மலர்கள், எந்த விதமான பயன்கள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம விரிவாக சொல்லிட்டு இருக்கோம். அந்த முறையில் நம்ம வந்து கரெக்டாக ஒரு விரதம் இருந்து கரெக்டாக அவங்களுக்கு என்ன தேவைகள், எந்த ரீதியாக பூஜைகள் பண்ணணும், எப்படி பூஜைகள் பண்ணணும் அப்படிங்கிறத விரிவாக சொல்லிட்டு இருக்கோம். அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் நாள், 6 என்பது வெற்றி, 6 என்பது வெற்றி. ஆறுக்குடையவன் நன்றாக இருந்தால் வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வெற்றி அடையணும், நம்ம வாழ்க்கையில வெற்றி அடையணும் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு எதிரிகள் இருக்கணும். அதை வச்சுதான் நம்ம வெற்றியை நம்ம தீர்மானிக்க முடியும். அப்போ போராட்டம் நம்மளுக்கு கண்டிப்பா இருக்க வேண்டும். போராட்டம் இல்லாத வாழ்க்கை ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்போ தேவையில்லாத போராட்டம் தேவையான இல்லை. தொழில போராடி ஜெயிக்கிறது, வாழ்க்கையில போராடி ஜெயிக்கிறது, குழந்தைகளை வளர்க்கிறதுக்கு போராடி ஜெயிக்கிறது, ஒருவனுடைய தீய செயல்களை அழித்து நம்ம போராடி ஜெயிக்கிறது, இதுதான் அம்மனுடைய இந்த navaratri யுடைய விளக்கம். அப்படி இந்த navaratri யுடைய அமைப்புப்படி ஆறாம் நாள் அப்படின்னா காத்யாயினிங்கிற தேவி வந்து அவதரிச்சிருக்காங்க. அப்ப இந்த காத்யாயினி தேவி நம்மளுக்கு இந்த பெயரு 27 முறை காத்யாயினி தேவி அப்படின்னு தொடக்கம் என்ன பண்ணணும் அப்படின்னா 27 முறை வந்து அவர்களுடைய பெயரை சொல்லி தான் நம்ம அந்த ஒரு பூஜையை தொடங்கணும். அந்த பூஜை தொடக்கம் அப்படிங்கிறது வந்து எந்த தேவிக்கு உகந்ததோ அந்த தேவியோட ஆடை, அந்த தேவியோட மலர்கள், நெய்வேத்தியம் கண்டிப்பா நாளுக்கு நாள் ஒவ்வொரு விஷயங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். இந்த மாற்றங்கள் தான் நம்ம வந்து வித்தியாச வித்தியாசமா எடுக்கக்கூடியது. இப்ப கொலு வந்து ஒரே பொம்மையா நம்ம வைக்க மாட்டோம், விதவிதமா வச்சிருப்போம்.
கிருஷ்ணர் வச்சிருப்போம், விநாயகர் வச்சிருப்போம், இல்லை கோலாட்டம் ஆடுற மாதிரி கோபியர்கள் வந்து நிறைய இருக்கிற மாதிரி, குழந்தை இருக்கிற மாதிரி, தலையாட்டி பொம்மை, இப்படி ஒற்றைப்படி வரிசையில நம்ம கொலு அமைச்சு அழகா அதுக்கு வந்து வண்ணங்களால இருக்கிற லைட்டுகள் போட்டு அவ்வளோ அழகுபடுத்தி நம்ம வச்சிருப்போம். இது எதுக்கு அப்படின்னா வீட்டுல மகிழ்ச்சி வரணும், மங்களம் வரணும். இப்போ நம்மளுக்கு ஒரு கல்யாணம் விசேஷம் இது நடந்தாதான் நம்ம வீடு ஃபுல்லாமே சுத்தப்படுத்தி அழகுபடுத்தி அலங்காரப்படுத்துவோம். அதே மாதிரி 9 நாள் பண்ற அலங்காரம் அந்த வருடத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து மங்களத்தை மட்டுமே உண்டு பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு. அப்ப மங்களகரமான காரியங்கள் எது செய்தாலும் தங்கு தடையின்றி உங்களுக்கு செயல்பட காத்யாயினி அம்மன் வந்து ஆறாம் இடத்த அதிபதி வெற்றி அடைகிற மாதிரி 6வது navaratri நாளாக அவங்க நம்மளுக்கு வராங்க. அவங்க வந்து காத்யாயனர் முனிவரின் மகளாக அவதரித்தார். அவர்தான் காத்யாயினி. அப்போ ஒரு முனிவரின் மகள் தேவி வந்து ஒரு முனிவரின் மகளாக அவதரித்து அவங்க வந்து வெற்றி வாகை எது எடுத்தாலும் அதுல வந்து பாத்தீங்கன்னா வீராங்கனைன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு செயலும் அவங்க வீரத்தை மட்டுமே அவங்க காட்டினாங்க. எதிரிகளை அழிக்கிறது, அசுரர்களை அழிக்கிறது, நம்மளுடைய முனிவர் வம்சத்தை வந்து அவங்க காத்து மற்றவர்களையும் காத்து யாகங்களை நடத்துறதுக்கு அவங்க பலமா நின்று ஒரு ஆண் செய்யக்கூடிய அனைத்தையும் ஒரு பெண் வந்து செஞ்சாங்க. இவங்க வந்து அசுரர்களை அழிக்கிறதுக்காகவே வந்து இந்த தேவதையும் தேவி உருவானாங்க. இந்த தேவியோட சேர்ந்து தேவதைகளும் உருவானாங்க. உங்களுக்கு புரிஞ்சுதா? தேவி வந்து அசுரர்களை அழிக்க வந்து பிறந்தாங்க. அவன் தேவியோட சேர்ந்து தேவதைகள், தேவதைகள்னா சந்தோஷம், எல்லா தேவதைகளும் நம்மளுக்கு நல்லது செய்யக்கூடிய தேவதைகளாவே அவங்க அவதரித்தாங்க. அப்போ சந்தோஷமும் கூட அசுரர்களையும் அழிக்கக்கூடிய வல்லமை ஒரு பெண்ணால் முடியும் அப்படிங்கிறத அவங்க நிரூபிச்சுட்டாங்க. ஓகேங்களா? அப்படிப்பட்ட ஒரு தேவியின் காத்யாயினி அப்படிங்கக்கூடிய பெயரை மந்திரமாக 27 முறைகள் நீங்க சொல்லணும். அப்போ 6ஆம் இடம், இந்த 6ஆம் இடம் அப்படிங்கிறது வெற்றின்னு நான் சொல்லியிருக்கேன். அப்போ 6 விளக்கு முருகப்பெருமானை நினைத்து சஷ்டி, மகா சஷ்டி, நம்ம சரஸ்வதிக்கு உகந்த நாளாக navaratri இலிருந்து 9, 8, 7 இந்த மகா சஷ்டியிலிருந்து நீங்க 6 விளக்கு போட ஆரம்பிச்சிடணும். சரிங்களா? இப்ப நார்மலா நீங்க விளக்கு ஏற்றி வைப்பீங்க, ஒரு குத்து விளக்கு ஏற்றிருப்பீங்க, மண் விளக்கு ஏற்றிருப்பீங்க, அதெல்லாம் கணக்கு இல்லை. ஆனா இந்த மகா சஷ்டி, மகா அஷ்டமி, மகா நவமி, அதுக்கப்புறம் விஜயதசமி, இதுல வந்து 6 6 விளக்கு ஏற்றி வைக்கும் போது நீங்க வெற்றி வாகை சூடுவீங்க அப்படிங்கிறது இது வந்து சிம்பாலிக்கா நம்மளுக்கு காமிச்சிடும். அப்போ அந்த நாள் 6ஆம் நாள் 6 விளக்கு ஏற்றணும். இவங்களுடைய அசுரர்களை அழிக்கக்கூடிய அமைப்பா இருக்கிறதுனால உங்க கொலுல, உங்களுடைய கொலுல ஏதாவது சிங்கத்துடைய உருவத்தை வைக்கணும். சிங்கத்துடைய படத்தையோ இல்லை சிங்கத்துடைய ஒரு விக்கிரகமோ நீங்க வச்சு வழிபடும் போது இன்னும் பலம் அதிகமாக இருக்கும். இவங்க வந்து ஆடை வஸ்திரம் பார்த்தா ஆரஞ்சு கலர், வஸ்திரங்கிறது ஆரஞ்சு. இந்த ஆரஞ்சு அப்படிங்கிறது வந்து சிகப்பும் இல்லாமல் ஆரஞ்சும் இல்லாத கலர் வந்து சூரியனுடைய ஆதிக்கம். அப்ப இந்த சூரியனுடைய ஆதிக்கம் நம்மளுக்கு வேணும்னா ஆரஞ்சு கலர்ல வஸ்திரம். அடுத்த தட்டு, ஆறாம் இடத்து தட்டு. இப்ப ஒவ்வொரு தட்டுல ஒவ்வொரு வஸ்திரத்தை சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இந்த தட்டுலையும் அந்த ஆரஞ்சு கலர் பட்டோ இல்ல பட்டு பாவாடையோ இல்ல பட்டு வஸ்திரமோ வச்சு அதுல நீங்க படைக்கணும். அதான் முதல் ஃபர்ஸ்ட் வந்து தேவியை 27 முறை சொல்லணும். இந்த வஸ்திரத்தை நீங்க வைக்கணும். இந்த வஸ்திரத்தோட சேர்ந்து 6 விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். முருகப்பெருமானுக்கு 6 விளக்கு. அதே மாதிரி ஸ்கந்த தேவி அப்படிங்கிறதுக்கும் 6 விளக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்தது அவங்களோடது மலர்கள், என்ன மலர்களால் அவங்களே பூஜிக்க வேண்டும். கனகாம்பரம், கனகாம்பரம் தான் ஆரஞ்சு கலர்ல இருக்கு. இப்ப நம்மளுக்கு இப்பெல்லாம் கனகாம்பரம் கிடைக்குமா அப்படின்னு தெரியாது. அதற்கு பதிலாக ஆரஞ்சு கலர் நிறம் உள்ள எந்த பூவாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த பூவை நீங்க அவங்களுக்கு ஃபுல் பூவா வைக்காம அதை வந்து தூள் தூளா உள்ள உதிர்த்தி அதை வந்து உங்களுக்கு அர்ச்சனை ஏதாவது ஒரு அம்மனை நீங்க கீழே இறக்கி, இல்லை அப்படின்னா உங்களுக்கு சொல்லியிருக்கேன் குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும். அப்படி குலதெய்வத்துடைய படமோ விக்கிரகமோ இல்லைன்னா ஒரு சின்ன பிள்ளையார் பிடிச்சு அந்த பிள்ளையாருக்கு நீங்க அந்த மலர்களை அர்ச்சனை பண்ணும்போது அந்த தேவி சந்தோஷப்படுவாங்க. அப்போ அந்த தேவிக்கும் அந்த மலர்கள் போய் சேரும். இந்த பிள்ளையாருக்கு பிடிக்கிறது உங்களுக்கு அனைத்து செல்வங்களும் வந்து சேர்ந்துடும். அப்ப இப்படி பண்ணும்போது குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை செல்வம், திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண யோகம், அது ஆண் பெண் யாரா இருந்தாலும். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஆறுங்கிறது கன்னி, கன்னி ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அங்க இரண்டாம் திருமணம் சொல்லுவாங்க. இரண்டாம் திருமணத்திற்கு யார் இருக்கீங்களோ, முதல் திருமணம் எனக்கு நல்லா இல்லைன்னு சொல்லுவேன், இரண்டாம் திருமணத்திற்கு இருக்கவங்க எல்லாத்துக்குமே இது ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த நாளை நீங்க ரொம்ப நல்ல ஒரு ப்ரேயர் கொடுத்து கொஞ்ச நேரம் உட்கார்ந்து மனசார அங்க உட்கார்ந்து ப்ரேயர் பண்ணாவே அனைத்து தெய்வங்களுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய நெய்வேத்தியம் என்ன அப்படின்னு பார்த்தா சாமை சாதம். சாமை அரிசி இருக்கு இல்லைங்களா, சாமை சாதம். அடுத்தது வந்து வெண்பொங்கல், சாமை சாதமும் வெண்பொங்கல்.
அடுத்தது பாயசம். இந்த மூன்றும் கலந்து அவங்களுக்கு நெய்வேத்தியமா கொடுக்கணும். இந்த நெய்வேத்தியம் சாமிக்கு படைக்கப்பட்டு கடைசியில ஒரு சிறு குழந்தைக்கு கொடுக்கணும். அடுத்தது பெரிய மூத்தோர்களுக்கு கொடுக்கணும். அதற்கப்புறம்தான் உங்க வீட்டில் உள்ளோர்கள் ஆண் பெண் அனைவருக்கும் கொடுத்து நீங்க பண்ணும்போது முழுமையான விரத பயன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இதனுடைய இந்த மாதிரி செயல்முறைப்படுத்தி நம்ம வரதன் பயன்கள் என்ன அப்படின்னா, திருமண வாழ்க்கை, துணை இல்லாத ஒருத்தருக்கு திருமண வாழ்க்கையில ஈடுபடுறது, லேட்டான திருமணம், இரண்டு தார ஒரு வாழ்க்கை சரியில்லாதவங்களுக்கு இன்னொரு திருமணம், இதெல்லாம் நல்ல முறையில துணைவியோ இல்லை துணைவனோ கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அப்ப இந்த நாள் navaratri ரொம்ப முழுமையா பயன்படுத்தி ஆத்மார்த்தமா நீங்க ப்ரேயர் பண்றது மூலியமா சகல சௌபாகியமும் சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கும். முப்பெரும் தேவியர்களின் அனுகிரகம் கிடைக்கும். முப்பெரும் தேவியர்கள் அனுகிரகம் கிடைத்தாவே பிரம்மா விஷ்ணு சிவன் நம்மளுடைய உங்களுக்கு முழுமையான அவர்களுடைய ஆசீர்வாதம் ஈஸியா கிடைச்சிடும். ஏன் அப்படின்னா துர்க்கை வந்து சிவனின் பாதி, அப்போ அர்த்தநாரீஸ்வரர் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவனின் பாதிங்கும் போது அவர்களுடைய அனுகிரகம் கிடைக்கும் போது மற்றவர்களுடைய அனுகிரகம் உங்களுக்கு ஈஸியா கிடைச்சிடும். அனைத்து செல்வங்களையும் பெற்று நீடூடி வாழ்க என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய என் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
அடுத்து நாம் பார்க்க போவது எங்க வீட்டு கொலு. navaratri திருவிழாவின் முக்கிய அம்சங்களில் ஒன்றுதான் கொலு. இது தமிழர்களின் பாரம்பரிய கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் ஒரு சிறப்பு மரபாகும். 9 நாட்கள் வீட்டில் பக்தியுடனும் மகிழ்ச்சியுடனும் வைக்கப்படும் கொலு பெண்கள் மற்றும் குழந்தைகள் அனைவரிடமும் உற்சாகத்தை ஏற்படுத்தும் ஒரு விழா அம்சமாக உள்ளது. இன்றைய நிகழ்ச்சியில் இடம்பெறும் கொலுவை பார்த்து வரலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் தேவி குகன். நான் இங்கே மயிலாப்பூரில் இருக்கேன், விஎஸ்பி கோயில் ஸ்ட்ரீட்டில். இன்னைக்கு வந்து எங்களோட வீட்டு கொலுவை நான் உங்கள் எல்லாருக்கும் காட்ட போகிறேன். navaratri அப்படின்னாலே எப்போவுமே விசேஷமாக இருக்கும். எல்லார் வீட்லேயும் திருவிழா மாதிரி இருக்கும். ஸோ எங்கள் வீட்லேயும் இந்த 9 நாள் நாங்கள் திருவிழா மாதிரி அந்த அம்பாலை அனுஷ்டிப்போம். இது எங்களோட வீட்டு கொலு. நாங்கள் 5 படி வச்சுருக்கேன் நான் என்னோட வீட்டில். இந்த கொலு அப்படின்றது முன்னாடி எனக்கு என்னன்னு தெரியாது, எங்கள் வீட்டில் பழக்கம் இல்லை. ஆனால் வந்து ஒரு நாள் என்னோட மாமியார் வந்து லலிதா சரஸ்நாமம் படிக்கிற குரூப்ல இருக்காங்க. ஸோ அவங்க சொன்னாங்க, நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு வரேன், லலிதா சரஸ்நாமம் படிக்கிறதுக்காக நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ சரி, பெரியவாளா வராளே, நம்ம வீட்டில் சும்மா பிளெயினா இருந்தா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு டேபிள், பசங்க படிக்கிற ஒரு டேபிள், சேரு, அதுக்கு கீழே ஒரு மணக்கட்டை வச்சு எங்கள் வீட்டில் என்னெல்லாம் பொம்மை இருந்ததோ அதை எடுத்துட்டு வந்து அங்கே வச்சுட்டேன்.
திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக, குலம் விளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக. திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக, குலம் விளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக. அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக, அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக. வாசலிலே மாக்கோலம் வீட்டினிலே லக்ஷ்மி.
எப்பவுமே 3 அம்பால அனுஷ்டிப்பாங்க இந்த navaratri அதுவுமா. ஸோ லக்ஷ்மி, சரஸ்வதி, துர்க்கை. ஸோ அவங்கள வந்து முதல்ல வச்சிருக்கேன். விநாயகரையும் லக்ஷ்மி, சரஸ்வதி அவங்க எல்லாரையும் முதல் படியில வச்சிருக்கேன். ரெண்டாவது தசாவதாரம், அதுக்கப்புறம் பெருமாளுடைய குடும்பம், அவங்களோட குடும்பம் மொத்தமா அங்க ரெண்டாவது படியில வச்சிருக்கேன். ஆண்டாள், லக்ஷ்மி, பெருமாள் அவங்களோட குடும்பம் எல்லாத்தையும் வச்சிருக்கேன். ஸோ அத்திவரதர், ஒரு காஞ்சிபுரம் அத்திவரதர் இருக்கால, அவரும் வந்து எங்களோட கொலுல இருப்பாரு ரெண்டாவது படியில. மூணாவது படியில பாத்தீங்கன்னா அஷ்டலக்ஷ்மிகளும் அங்க அமர்ந்திருப்பாங்க. அவங்க ரொம்ப விசேஷம் இந்த navaratri க்கு. ஸோ அஷ்டலக்ஷ்மிகளும் மூணாவது படியில எங்க வீட்டுல இருக்காங்க. சிவன், பார்வதி, இந்த அவங்களுடைய 2 மகன்கள் விநாயகரும் முருகரும் இருப்பாங்க. அடுத்து நாலாவது படி, அங்க அந்த புத்தர்கள் அவங்க எல்லாரையும் அங்க வச்சிருக்கேன். ஸோ திருவள்ளுவர், விவேகானந்தர், சாய்பாபா, இவங்க எல்லாரையும் இங்க வச்சிருக்கேன். இந்த பக்கம் எங்களுடைய குலதெய்வம் முருகர், அவரை வச்சிருக்கேன். முருகர், ஆண்டாள், வள்ளி தெய்வானை, முருகர் வள்ளி தெய்வானைய இங்க வச்சிருக்கேன். அடுத்து இங்க மயிலாப்பூர்ல ரொம்ப மயிலை அப்படின்னா கையிலேயே மயிலை கபாலீஸ்வரரை சொல்லுவாங்க. அவர் இல்லைன்னா மயிலாப்பூர்ல கொலு எப்படி? ஸோ அவரையும் எங்களோட வீட்டு படியில வச்சிருக்கேன். அடுத்து இது. ஸோ இந்த வருஷம் நான் வச்சிருக்க கான்செப்ட் வந்து தலவிருட்சம். ஒவ்வொரு மரத்துக்கும் ஒவ்வொரு கடவுளை நம்ம வணங்குறோம் இல்லையா, அது நம்மளுடைய நம்பிக்கை, அது நம்மளுடைய தமிழ்நாட்டோட நம்பிக்கை. ஸோ அந்த மாதிரி இங்க நான் வச்சிருக்கேன். துளசி மாடம்னாலே நம்ம லக்ஷ்மிய மனசுல நிப்பிப்போம். அடுத்து இந்த படியை வச்சிருக்கேன். ஸோ துளசினாலே லக்ஷ்மி, லக்ஷ்மியை அனுஷ்டிக்க வச்சிருக்கேன். இங்க வேப்பலைனாலே நமக்கு மனசுல வர்றது அம்பாள், நாகாத்தம்மன், அவங்கள வச்சிருக்கேன். அதே மாதிரி அரச மரத்துக்கு கீழே என்னோட விநாயகரை அமர வச்சிருக்கேன். அடுத்து புன்னை மரம், கிருஷ்ணருக்கு பின்னாடி புன்னை மரம் வச்சிருக்கேன். அடுத்து சிவலிங்கம், அவருக்கு ரொம்ப விசேஷமான மரம் எதுன்னா நாகலிங்க மரம். அதை நான் அவரு பின்னாடி வச்சிருக்கேன். ஸோ அவங்களுடைய ஆசீர்வாதம் எங்களோட வீட்டில் கிடைக்கிறதுக்காக. அடுத்து அம்பாளை அமர வச்சிருக்கேன். இது கலசம். கலசம் பார்த்தீங்கன்னா சிங்காரிச்சு நானே அவங்கள அலங்காரம் பண்ணி இங்கே வச்சுருக்கேன். அவங்களுக்கு எப்போவுமே காலையில் சாயந்தரம் அவங்களுக்கான நெய்வேத்தியம் அவங்களுக்கு வந்திருக்கும். அவங்களோட அம்பாளோட அனுகிரகம் எங்களுக்கு எப்போவுமே கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். அடுத்து இந்த முளைப்பாரி, navaratri யில் எப்போவுமே இந்த முளைப்பாரியை வைப்பாங்க, அது வந்து விசேஷம். ஸோ அது அந்த முளைப்பாரி எப்படி வந்து வளருதோ நம்மளோட குடும்பமும் அதே மாதிரி செழிக்கும் அப்படின்றது ஐதீகம். அந்த அம்பாளோட அனுகிரகத்தினால எங்கள் வீட்லேயும் இந்த முளைப்பாரி வருஷம் வருஷம் நல்லா வந்துட்டுருக்கு. ஸோ இது இது இந்த வருடத்தோட கொல்லிப்படி எங்களுது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா கல்யாணத்தோடைய எல்லாமே இருக்கும். அந்த கல்யாணம், அந்த சீர்வரிசை இருக்கும் மெயினாக. அதுக்கப்புறம் கல்யாணம், அதுக்கப்புறம் ரிசப்ஷன், அப்புறம் ஜானவாத்தியம். கல்யாணன்றது ஒரு எல்லா வீட்லேயும் நடக்கிற விசேஷம், அது இங்கே இருக்கணும்னு நான் நினச்சேன். அதனால எல்லாமே கொண்டு வந்திருக்கேன். இதில் ரொம்ப இந்த குட்டி குட்டி பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா இந்த சீர்வரிசை. எல்லாரும் வந்து அந்த சீர்வரிசையாண்ட நிற்பாங்க. ஏன்னா அழகழகான குட்டி குட்டி ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், அந்த மாதிரி வீட்டில் உபயோகிக்கிற எல்லாமே அந்த குட்டி குட்டியாக இருக்கும் போது அவங்களுக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கும். ஸோ அது பார்க்கும்போது எனக்குமே சந்தோஷமாக இருக்கும். அந்த நீங்கள் பார்க்குற பொம்மை இருக்குது இல்லையா, ரிசப்ஷன், அது நானே என்னோட கையால் அலங்கரித்து வச்ச பொம்மை, அது ரிசப்ஷன் பொம்மை. அந்த அலமாரியில் வந்து கைலாய மலையை வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வந்து இந்த பக்கம் வந்து ஒரு சின்ன மார்க்கெட், டெய்லி நம்ம எவ்ரிடே லைஃப்பில் நம்ம என்னெல்லாம் பண்ணுவோம், காய்கறி, அது எல்லாமே ஒரு சின்ன செட்டப் மாதிரி வச்சுருக்கேன். தென் கடல் மீன்கள் அந்த மாதிரி ஒரு செட்டப்பில் வச்சுருக்கேன். ஸோ இது எல்லாமே ஒரு சின்ன சின்ன கான்செப்டை என்னோட அலமாரியில் அடுக்கி வச்சுருக்கேன். எங்கள் வீட்டு கொலுவை நீங்கள் பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த அம்பாளோட அனுகிரகம் உங்கள் எல்லாருக்குமே கிடைக்கணும்னு எல்லாம் வல்ல ஆண்டவனை என்னோட அம்பாளை நான் வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இன்றைய நிகழ்ச்சியில் இடம்பெற்ற navaratri சார்ந்த அனைத்து பகுதிகளும் உங்களுக்கு பிடித்திருக்கும் என எண்ணுகின்றோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.